ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சன்டே ஸ்பெஷல் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரல் எடுத்துகிட்டு வந்தார், சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார். அதை குழம்பு வச்சுட்டு ஈரல் தொக்கு பண்ணிவிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுவே மணி ரெண்டு மூணு ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கே. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பி வேறு உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அந்த பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் த பெருக்கி மாப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம்
श्रावण सोमवार विशेष भक्ति गीतमाला शंकर महादेवन जी की आवाज के साथ पाँच अगस्त से प्रथमवार सुबह सात बजे से टाटा प्ले आराधना को सब्सक्राइब कीजिए दो रुपए प्रतिदिन में।
தம்பியை போயிட்டு குளிக்க வச்சு இட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடு ஊட்டினா அவர் சாப்பாடு சாப்பிட மாட்டேன்ட்டார்.
मोबाइल नंबर से फ्री मिस्ड कॉल कीजिए zero eight zero six one double nine double nine seven zero पर और ट्यून इन कीजिए अपने रिमोट पर वन जीरो फाइव वन दबाकर।
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி அமாவாசைன்ட்டு எங் நாங்கள் அமாவாசைலாம் கும்பிட மாட்டோம். அதனால் ஏன் இவங்க அமாவாசை இந்த மாதிரி சிக்கன் எடுக்குன்னு கேட்காதீங்க. அமாவாசை எங்களுக்கு கிடைக்காது, எனக்கு எங்களுக்கு இல்லை. அதனால் நாங்கள் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சோம்.
महादेव की भक्ति में होगा हर दिल मगन।
என்ன பேசுகிறீங்க மாரு? நீங்கள் பேசுகிறீங்களா? ஹலோ மக்கள்,
श्रावण मास लीजिए सुपर सुपर शिव मंदिरों के
அமாவாசைக்கு சிக்கனே சாப்பிடக்கூடாது சொல்லுமா.
அமாவாசைக்கு சிக்கன் சாப்பிடக்கூடாதா?
लाइव दर्शन।
அமாவாசைக்கு யாரெல்லாம் சிக்கன் சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிட்லான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
हर शाम छह बजे टाटा प्ले आराधना को सब्सक्राइब कीजिए दो रुपए प्रतिदिन में। अपने रजिस्टर्ड मोबाइल नंबर से फ्री मिस्ड कॉल लीजिए zero eight zero six one double nine double nine seven zero पर और ट्यून इन कीजिए अपने
சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்றார் எங்கள் வீட்டுக்கார்.
என்னடி வேலை செய்ய மாட்டேங்குது?
रिमोट पर वन जीरो फाइव वन दबाकर।
எங்க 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 அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, போட்டு பிடிங்க பிடிங்க கிளாஸு.
ஆ கொண்டா. ம் காலி.
इस श्रावण मास आपका हर सोमवार
சோனியா போட்டு தர சொல்லு.
நீங்கள் இட்லி சாப்பிடு சாமி.
होगा भक्ति रस से भरपूर,
கொண்டா, தண்ணி இருக்கு அதில். அதை வாங்கடி, தண்ணி இருக்குது அதில் நிறையா ஊற்றிடுவான்.
क्योंकि अपनी भावपूर्ण आवाज से
தண்ணி ஊற்றக்கூடாது மாறா.
पुष्प शिव चरणों में करेंगे अर्पण।
ஏன் தண்ணி ஊற்றுறீங்க? அண்ணா தண்ணி சளி இல்லை உங்களுக்கு, சளி ஜுரம். நீங்கள் சாப்பிடுங்க. இட்லி சாப்பிட்றீங்களா?
என்னடி வேலையே செய்ய மாட்டேங்குது?
ரிமோட்டை எடுத்து மாற்றி போடுங்க.
देखिए श्रावण सोमवार विशेष भक्ति गीतमाला शंकर महादेवन जी की आवाज के साथ पाँच अगस्त से हर सोमवार सुबह साढ़े सात बजे से टाटा प्ले आराधना को सब्सक्राइब कीजिए दो रुपए प्रतिदिन में।
மாற்றி போட்டிங்கன்னா வேலை செய்யும். அதை ஏங்க போட்டு தட்டிட்டு இருக்கீங்க?
अपने रजिस्टर्ड मोबाइल नंबर से फ्री मिस्ड कॉल लीजिए zero eight zero six one double nine double nine seven zero पर और ट्यून इन कीजिए अपने रिमोट पर वन जीरो फाइव वन दबाकर।
ரிமோட்டு வேலை செய்யல, எங்கள் வீட்டுக்காரர் போட்டு தட்டிட்டு கிடக்குறாரு. அதை
देखिए टाटा प्ले कॉमेडी पर खिचड़ी कॉमेडी नाइट्स विद कपिल और सारा भाई वर्सेस सारा भाई।
மாறா காவாலா காவாலா பார்க்குறியா?
காவால பார்க்குறீங்களா?
வேணாமா?
ஏன் நீ முன்னால பாப்பல்ல?
சரி, நீங்கள் இட்லி சாப்பிட்றீங்களா? மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு குழந்தைக்கு. ஆ, நீங்கள் சிக்கன் சாப்பிட்டீங்களா? இல்லை, சிக்கன் சொல்லுங்கள். சிக்கன்.
காவாலயா காவாலயா காவாலா காவாலா.
நீங்கள் சிக்கன் சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு மாரு? நல்லா இருந்துச்சா? ஆ, நல்லா இருந்துச்சா?
அதுல என்னடி போட்டு?
அதான் போட்டு பேசுங்க. போதும் இல்லை வீடியோ.
போடு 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 போடு.
என்னாச்சு? முத்தம் கூட அம்மாவுக்கு முத்தம் கூட. நீங்கள் ஹலோ சொல்ல. ஹலோ, எங்களுக்கு யூடியூப்பில் ஓட்டு போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பேட்டரி இல்லை, நான் தான் சொன்னேன்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
வேற பேட்டரி இருக்கா?
சொல்லுங்கள்.
அது புது பேட்டரி அவ்வளோ வாங்கணும்.
எங்களுக்கு காலிங்க, காலி காலி காலி.
எதுக்கெல்லாம் போடுறோம்? ரெண்டு ரிமோட்டு தானே போடுறோம்.
வேறு எந்த ரிமோட்டுக்கு போடுறாங்க நம்ம?
அப்புறம் என்ன?
என்ன கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியுங்க? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சரிம்மா இருப்பா வரேன். இரு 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 இதை விடு இதை விடு இதை விடு இதை விடு இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.
என் பேர் காத்துவாரன். எனக்கு ரெண்டு தம்பிங்க, ஒரு தங்கச்சி இருக்காங்க. நீங்கள் தப்பான ஆளை தாண்டிங்க.
He's smarter than I thought. எங்க போயிடுவான், பிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஆளுங்களை தொடக்கூடாது. தொட்டா கன்ஃபார்ம் பிரச்சனை வரும்.